ஓம் காளி ஓம் நமச்சிவாய. இன்னைக்கு பார்க்குறது வலம்புரிக்காய். வலம்புரிக்காய், இடம்புரிக்காய். ஒரே செடியிலேயே வலம்புரியும் இளம்புரியும் வரும். அதை என்னங்கிறது நம்ம இன்னைக்கு பார்ப்போம். இது வந்து பல பல விதமான மருத்துவங்களுக்கு, வா வாத சம்மந்த நோய்களுக்கு, எண்ணெய் காய்ச்சறதுக்கு, இன்னும் பல விதமான நோய்களுக்கு பயன்படும்னு சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. வலம்புரிக்காய் செடி, பூவு, காய், இலை எப்படி இருக்குங்கிறது இன்றைக்கி பார்ப்போம். இது வலம்புரிக்காய் இலை, இலை. இது பூவு, இலை பூவு. இப்போ வந்து காய் வந்து இருக்காங்க. இது வலம்புரிக்காய். இது வலதுபுறமாக சுற்றுது. வலம்பு ஒரே இதுலேயே இடதுபுறம் வலதுபுறம் ரெண்டும் சுற்றும். வல வலதுபுறமாக சுற்றக்கூடிய காய். இது இன்னும் பெருக்கணும், பற்றி பிஞ்சு விட்டுருக்கு. வலம்புரி காய். இந்த கோடு வந்து வலதுபுறமாக சுற்றுது. ஒரே செடியில் வலம்புரி இடம்புரி ரெண்டு வரும். இப்போ இது வலதுபுறமாக சுற்றுது. இட இடது இடது இப்போ இதே இது இடதுபுறமாக சுற்றினா இடம்புரி காயின்னு பேர். அப்போ இடம்புரியும் வலம்புரியும் செடியில் மாறி மாறி வரும். இது இது இடம்புரி சுற்றுது, இது இடம்புரி சுற்றுது, இது வலம்புரி சுற்றுது, இது இடம்புரி சுற்றுது, இடம்புறமாக இப்படி சுற்றுது. இது இடம்புரி காய். ஒரே செடியிலே வலம்புரி இடம்புரி, இந்த கோடுகள் தான் வித்தியாசம். இந்த கோடுகள் இது இடதுபுறமாக சுற்றுது, இது வந்து வலதுபுறமாக சுற்றுது. வலம்புரி இடம்புரி வேறு. இது வந்து நிறையா நோய்களுக்கும் நிறையா மருத்துவ இதுகளுக்கும் நிறைய பயன்படும். பூ வலம்புரிக்காய் இலை, இது பூவு. பதினெட்டு வகை பூத பிசாசுகளையும் பூத பிசாச பொறுக்குணா நேத்திரச்சூர் அப்படின்னு சொல்லி நிறையா வகை நோய்கள் இது. பதினெட்டு வகையான பூச பூத பிசாசுகள் வெட்டக்கூடிய சக்தி இந்த வலம்புரிக்கு இருக்குது, வலம்புரி இடம்புரிக்கு இருக்குது. பொறுக்குணாத நேத்திரச்சூர், பொறுக்க முடியாத கண் நோய்களையும் இது தீர்க்கும். செவி நோய்களையும், செவி சம்மந்தமான நோய்களையும் இது தீர்க்கும். கீதா கீதமிகும் செவி நோய் அப்படின்னு சித்தர்கள் சொல்ல, கீதமிகு செவி நோய், அந்த மாதிரி மேக வெட்டை மேகம் நோய், கூணு, இந்த மாதிரி நோய்களை, கூன் விழுதல், இந்த மாதிரி நோய்களை இது தீர்க்கக்கூடிய உள்ளது. மாந்திரிக வேலைகளுக்கு இது அதிகம் பயன்படும். பூவு இந்த மாதிரி இருக்கும். பூவு மலர்கள், இது மலர்கள், இது பூத்து பிஞ்சு வைக்குது. இது பிஞ்சுக்க காய்.
மேக நோய், கூழ் விழுதல், தீ தீராத இளைப்பு, இந்த மாதிரி இதுகளுக்கெல்லாம் நிறைய எண்ணெய் காய்ச்சலுக்கும் இது நிறையா பயன்படக்கூடியது. எண்ணெய் காய்ச்சல், இது மாந்திரிக சம்மந்தமான விஷயங்களுக்கும் இந்த வலம்புரி இளம்புரி நிறைய பயன்படும். இதை வந்து நம்ம முறைப்படி நம்ம மாந்திரிக வேலைகள் இந்த தீய சக்தியில் விரட்டுறதுக்கு இந்த மாதிரி ஒரு வேலைகள் பண்ணோம்னா முக்கியமான நாளில் பூஜை பண்ணி எடுக்கணும். மருத்துவ நேரங்களில் ஞாயிற்றுக்கிழமை எடுத்து அந்த வலம்புரியை ஞாயிற்றுக்கிழமை பறிக்கணும். பறித்து அதுக்கான முறைப்படி நம்ம என்ன காய்ச்சறதோ இல்லை மருத்துவ முறைகளில் நிறைய அந்த வலம்புரி இடம்புரி இல்லாத நோய் மருந்துகளே கிடையாது. அனைத்துக்கும் இந்த வலம்புரி இடம்புரி பயன்படுகிறது. இது நம்ம முறையாக பயன்படுத்தி சித்தர்கள் சொன்ன முறையில் பக்குவப்படுத்தி நம்ம மருந்துகளை ரெடி தயார் பண்ணிக்கொள்ளணும். அந்த வகையில் இது அவ அந்த அரிய வகை மூலிகைகள்லாம் நம்ம பாதுகாத்து அது என்னென்ன பயனுக்காகுது, எது எதுக்கு ஆகுது, அது இலை எப்படி இருக்கும், அந்த கா காய் எப்படி இருக்கும், அதனுடைய செடி எப்படி இருக்கும், பூ எப்படி இருக்கும் அடையாளம் கண்டு நம்ம மலைகள் அந்த செடிகளை நம்ம அடையாளத்தை பார்த்தாலே நம்ம கண்டுகொள்ளலாம். அதுபோல் வலம்புரி இலை அச்சம் செடி மாதிரி இருக்கும். இது பூக்கள், இது பூ வலம்புரி பூக்கள், பூ இந்த மாதிரி நல்லா அந்த செம்பக பூவோட கலந்து இருக்கும். காய்கள் இப்போ பிஞ்சு பிஞ்சாக வருது. என்ன இப்போ பிஞ்சு பிஞ்சாக வருது. வலம்புரி இடம்புரி காய் அப்படியே பிஞ்சு பிஞ்சாக வருது. இது இதுலேயே வடம்புரி இடம்புரி சுத்தம், வளஞ்சுத்து இளஞ்சுத்து. இப்போ வட இதே சுத்து வந்து வலது இடமா சுத்தம், அதை வச்சு நம்ம வலம்புரி இடம்புரின்னு கண்டுபிடிச்சிக்கலாம் இந்த வளையம். இது மாதிரி ஒவ்வொரு மூலிகையும் நம்ம இலை, அதனுடைய பூ, அதில் காயினுடைய அதனுடைய செடியினுடைய அடையாளத்தை கண்டு அதை பயன்படுத்தி சித்தர்கள் சொன்ன முறையில் நல்ல வழியில் முறையான முறையில் அனுபவம் தெரிந்த குருவோடு நம்ம சேர்ந்து நம்ம பயன்படுத்திக் கொள்ளலாம். ஓம் காளி, ஓம் நமச்சிவாய்.